பல்கலைக்கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்ஜினியர் கமலஹாசன் அவர்களுக்கும், Mister Raghu, Mister Narasimhan, Doctor Palanisamy, doctor Mister Pandurangan, Doctor Raghunandan, Jebaraj, இதற்கெல்லாம் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற விஸ்வநாதன் போன்றவர்களுக்கும் என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் மூன்றாண்டு காலமாக போராடி இந்த ட்ரோன் ஏரோஸ்பேஸ்ல முதல்ல வந்தது. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில முதல் பல்கலைக்கழகம் இதுதான் நினைக்கிறேன். அதுல நம்முடைய வீர் அவர்கள் அகமதாபாத்லேருந்து இருபது ட்ரோனுக்கு இப்போ ஆர்டர் கொடுத்து கொடுத்துருக்காரு. இந்த ஆண்டு இருநூறு ட்ரோன் வேணும். இந்த ட்ரோன் இந்த ட்ரோனுடைய முக்கிய செய்தி, இதற்கு அனைத்து அனுமதிகளையும் எம்ஜிஆர் தான், யூனிவர்சிட்டி தான் பேட்டர்னாக இருக்கிறது. ரிசர்ச் சென்டர் அவங்க தான் லென்ஸ் டெக்னாலஜி ப்ரொடக்ஷன் பண்றாங்க. இது வந்து இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை விவசாயிகளுக்கும் சமர்ப்பணம். ஏன்னா ஒரு பதினஞ்சு ஏக்கர் நெல் விதைக்கணும்னா முப்பது முப்பது நிமிஷத்துல விதைச்சிடலாம். அதே போல யூரியா போடணும், பதினஞ்சு நிமிஷத்துல பத்து ஏக்கரா பண்ணிட முடியும். அது போல மற்ற தெளிப்பான்கள் போடணும். இதெல்லாம் வந்து யாரும் இல்லாம ஒரே ஒருத்தர், அதோட எல்லாமே ஆட்டோமேஷன்ல பண்ணியிருக்காங்க. நம்ம விஞ்ஞானிகள் அனைவரையும் நான் மனதார பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
இதுல ஹ- ஹைதராபாத் அஹ், இதுல வந்து பூச்சி மருந்தும் தெளிக்க முடியும், ஆஹ் ம- யூரியா போன்ற மருந்துகளையும் தெளிக்க முடியும், விதையும் விதைக்க முடியும். இது விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம். ஒரு கிராமத்துக்கு ரெண்டு அல்லது மூணு இருந்தாலே ஒரு ரெண்டாயிரம் ஏக்கராக்கு அவங்க இதை யூஸ் பண்ணிக்குவாங்க. எல்லாரும் ஒவ்வொரு வீட்டுக்கு இதை வாங்கணும்னு ஒண்ணும் கிடையாது. ஒரு கிராமத்துக்கு ரெண்டு இருந்தாவே எல்லாருக்கும் போதும். அது போன்ற ஒரு வசதியை ஏற்படுத்தியிருக்காங்க. இதுல வந்து இதுல நம்முடைய ஏஆர் இதுல இருக்காங்க. அப்துல் கலாம் ஆண்டர்பிரினர்ஷிப் கமிட்டி இங்க இருக்கு. அதே போல இப்போ வந்து ஏரோஸ்பேஸ் இதுல பண்ணியிருக்காங்க. விரைவில் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் ராக்கெட்டை லான்ச் பண்ண போறோம். அது ஃபிஷரிஸ்க்காக, மீனவர்களுக்காக அதை பண்றோம். இப்போ ஆள் இல்லாத விமானம்னு இப்போ இதை சொல்றாங்க. ஆள் இல்லாத விமானம். இந்த ஆள் இல்லாத விமானம் வந்து பல காரியங்களை செய்யக்கூடிய வல்லமை பெற்றதாக இருக்கு. இனி சுருக்கமா சொல்ல போனால் எதிர்காலம் ட்ரோன் மயமான காலமாகத்தான் இது இருக்கிறது. இப்ப இந்த இதுல இப்போ ஒரு தீயணைப்பு அஹ், பத்தாவது மாடி பன்னெண்டாவது மாடியில போக முடியாத இடங்கள்லாம் கூட இந்த ட்ரோன் அமைச்சு ஆஹ், தீயை அணைக்க முடியும். அதே போல மரு அஹ், உயிர் பாதுகாப்பு, அதே போல பாதுகாப்பு துறையிலும் இதை பயன்படுத்த முடியும். ஒரு சில ஃபாரின்லாம் வந்து இம்மீடியட்டா மாற்று உறுப்புகளை அனுப்புறதுக்கு இதை யூஸ் பண்றாங்க. அதனால இது பல்வேறு தரப்பான நல்ல பணிகளை இந்த ட்ரோன் இது வனத்துறையில ஏதாவது காணவில்லைன்னாலும் ஒருத்தரை பிடிக்கணும்னாலும் வனத்துறையும் அதை பயன்படுத்துவாங்க. அதே போல ஆஹ், கண்காணிப்புக்கும் இது பயன்படுது. இது போல பல்நோக்கு தொடர் தொடர்பு தொடர்பு கொண்ட இந்த ட்ரோன் இந்த எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்துல முத முதலா இதை நாட்டுக்கு சமர்ப்பிக்கிறோம். இதுல நம்ம வீர் வந்து இருநூறு கேட்டாரு. இப்ப அடுத்து எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தாவோட நாங்க சென்ற வாரம் உட்கார்ந்து எல்லா விஞ்ஞானிகளோட பேசி பாதுகாப்புத்துறைக்கு, ஏன்னா ஹைதராபாத்ல ரெண்டு வாரத்துக்கு முன்னால ஒரு கண்காட்சி, ட்ரோன் கண்காட்சிக்கு போனாங்க நம்ம சயின்டிஸ்ட் தான். அதுல பாதுகாப்புத்துறை டிஃபென்ஸ் வந்து அஹ், நம்ம பல்கலைக்கழகத்தோட பேசியிருக்காங்க. இனி டிஃபென்ஸ்ல இந்த ட்ரோன் கால வைக்க போது எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் இந்த ட்ரோன் டெக்னாலஜி ஏன்னா எக்ஸ்போல டிஃபென்ஸ் எக்ஸ்போ கிட்டத்தட்ட ஏழு ஆறு ஆறு இடத்துல நடந்தது. ஆறு இடத்துலையும் டிஃபென்ஸ் எக்ஸ்போல ஆறு ப்ராஜெக்டை சப்மிட் பண்ண ஒரே பல்கலைக்கழகம் இந்தியாவில எம்ஜிஆர் பல்கலைக்கழகம். பேஸ்லயும் ட்ரோனுடைய பவரையும் பார்த்துட்டு டிசைனையும் பார்த்துட்டு ஆஹ் பாதுகாப்பு துறையில கூப்பிட்டு நம்ம விஞ்ஞானிகளை பேசியிருக்காங்க. அதனால வந்து பாதுகாப்பு துறைக்கு இனிமேல இந்த ட்ரோன் பயன்படுத்தப்படும். இது இதற்கு டிசைன் விரைவில் வடிவமைச்சு லான்ச்சர்ல இருந்து ராக்கெட் லான்ச்சர்ல இருந்து என்னென்ன அதில் எடுத்துன்னு போக முடியுன்றதெல்லாம் நம்ம பல்கலைக்கழகத்தினுடைய டீம் வந்து இதை செ- செஞ்சு இதை கொடு- கொடுப்பாங்க. இது வந்து எதிர்காலத்துல வந்து வார்னு இப்போ நீங்க இப்ப ரீசெண்ட் வார பார்த்துருப்பீங்க. இந்த ரீசெண்ட் வார்ல யாரும் ராணுவ வீரர்களும் சாகல. பாகிஸ்தான் பக்கமும் சாகல, நம்ம இதுலயும் பாதிப்பு இல்லை. என்ன காரணம்னா ட்ரோனை பயன்படுத்திட்டாங்க. ட்ரோனை பயன்படுத்துறதுனால இது வந்து எளிதாக போச்சு. ஒரு ட்ரோன் தான் அவர் சுட்டு வீழ்த்திடலாமே தவிர ஆளுக்கு பர்சனுக்கு பாதிப்பு கிடையாது. மிகப்பெரிய ராணுவ தளவாடங்களுக்கு பாதிப்பு கிடையாது. அதனால இனி எதிர்காலமே ட்ரோன் மயமான எதிர்காலமா ராணுவத்துறையில நிச்சயமா இது வரும். அதனால இந்த ராணுவத்துறைக்கு இத நம்ம அடுத்த கட்டத்துக்கு பல்கலைக்கழகம் கொண்டு போகணும் என்ற ஒரு நல்ல செய்தியை சொல்லி இங்க வந்து.
சென்னையில் அமைந்துள்ள doctor MGR E R I M G R Educational Research Institute என்ற பல்கலைக்கழகத்தில் Doctor M G R A R I Naval and Aerospace Innovation L L P என்ற ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது. கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த நிறுவனத்தில் செய்த ஆராய்ச்சியின் மூலமாக இன்று அது வெற்றியை கண்டிருக்கின்றது. டாக்டர் எம்ஜிஆர் ஏரோஸ்பேஸ் என்ற பிராண்ட் பெயரில் முதல் வணிக ரீதியான வேளாண் ட்ரோன்களின் ஒப்படைப்பு விழா இன்று நடைபெற்றது. எம்ஜிஆர் ஏரோஸ்பேஸ் DGCA நிறுவனம் நிறுவனத்திடமிருந்து நடுத்தர வகை வேளாண் ட்ரோன்களுக்கான type certification with swappable payloads, spreader and sprayer என்ற முதல் ட்ரோன் உற்பத்தியாளர், இந்தியாவிலேயே இரண்டையும் சேர்ந்து வடிவமைத்திருக்கின்ற முதல் பல்கலைக்கழகம் எம்ஜிஆர் பல்கலைக்கழகமாகும். டாக்டர் எம்ஜிஆர் ஏரோஸ்பேஸ் ஒரு சிறப்பு கிளையை கொண்டுள்ளது. இது வளர்ந்து வரும் புதிய நவநாகரிக ட்ரோன் துறையில் சிறந்து விளங்குகிறது. தற்போதைய உலகளாவிய சூழ்நிலையில் விவசாயம், பாதுகாப்புத்துறை, கண்காணிப்பு ட்ரோன்கள், மேப்பிங், தீயணைப்பு ட்ரோன்கள், மருத்துவ ட்ரோன்கள், அதாவது மருத்துவ பொருட்கள் மற்றும் உதவிகளை உடனடியாக வழங்குதல் போன்ற தொழில்துறைகளின் பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்ய இந்த ட்ரோன்களின் விரிவான மற்றும் உற்பத்தியில் இறங்கியுள்ளது.
மாற்றக்கூடிய பேலோடுகள், அதாவது ஸ்ப்ரெடர் அண்ட் ஸ்ப்ரே என்று சொல்வார்கள், பொருத்தப்பட்ட எங்கள் விவசாய ட்ரோன்கள் தெளிப்பு மற்றும் விதைத்தல் போன்ற கடினமிகுந்த பணிகளை கணிசமாக குறைக்கும் அளவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த அதிநவீன ட்ரோன்கள் சுமார் மூன்று நிமிடங்களில் ஒரு ஏக்கர் நிலத்தில் மருந்துகளை தெளிக்க முடியும் மற்றும் ஒரு ஏக்கருக்கு பதினான்கு நிமிடங்களில் விதைப்பு செயல்முறையை முடிக்க முடியும். எங்கள் அவுரங்காபாத் சேனல் பார்ட்னர் தேவைக்காக இன்று இருபது அக்ரோ ட்ரோன்களின் முதல் வணிக விற்பனையை நாங்கள் செய்கிறோம் என்பதையும், மேலும் பலர் எங்களுடன் கைகோர்த்து தேவைப்படுகிற விவசாயிகளுக்கு உதவுகிறார்கள் என்பதையும் இன்று நாங்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றோம். தேசத்தை சுற்றி எழுப்ப எழுப்ப உறுதியெடுத்துள்ள கல்வி நிறுவனமாக இளைஞர்களுக்கு அதிகாரம் அளிப்பதே நோக்கமாக கொண்ட சான்றளிக்கப்பட்ட R P T O, Remote Pilot Training Organisation, pilot பயிற்சி திட்டத்தை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளோம். தேசிய மேம்பாட்டு இலக்குகளுடன் இணைந்த இந்த முன்முயற்சியானது ஒரு கல்வி பாடமாக ஒருங்கிணைக்கப்பட்டு பொருத்தமான அனைத்து ட்ரோன் பயன்பாடுகளையும் உள்ளடக்கிய முறையாக அங்கீகரிக்கப்பட்ட பைலட் சான்றிதழை வழங்கும். இதன் மூலம் நிறுவனத்திற்கு மேலும் மதிப்பு மற்றும் கௌரவத்தை சேர்க்கும். D G C A பரிந்துரைப்படி நன்கு வரையறுக்கப்பட்ட பாடத்திட்டத்தின் வடிவமைக்கப்பட்ட ஒரு வார கிராஷ் கோர்ஸ் திட்டத்தை வெற்றிகரமாக முடித்தவுடன் தகுதி வாய்ந்த விமானிகள் தங்கள் ஆர்வங்களுடன் இணைந்த தொழில்களை தொடரவும் பரந்த அளவிலான பயன்பாடுகளில் பல்வேறு வகையான ட்ரோன்களை இயக்கவும் பொருத்தப்படுவார்கள். பெங்களூரில் நடைபெற்ற ஏரோ இந்தியா கண்காட்சியில் டாக்டர் எம்ஜிஆர் ஏரோஸ்பேஸ் பெருமையுடன் பங்கேற்றது. அங்கு அதன் அர்ப்பணிப்பு, ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக் குழு உருவாக்கிய பல்துறை மற்றும் அதிநவீன ட்ரோன்களை காட்சிப்படுத்தியது. எதிர்காலத்தில் நமது இந்திய ஆயுதப்படைகளின் குறிப்பிட்ட செயல்பாட்டு தேவைகளை பூர்த்தி செய்ய வடிவமைக்கப்பட்ட யூசர் ஃப்ரெண்ட்லி ட்ரோன்களை வடிவமைத்து உருவாக்குவதன் மூலம் நமது தேசத்தை ஆதரிப்பதில் எங்கள் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக் குழு பணியாற்றி வருகிறது. நன்கு சிந்தித்து முன்னோக்கி பார்க்கும் இந்த திட்டத்தை வழிநடத்தியதற்கு எமது மாண்புமிகு பல்கலைக்கழக வேந்தர் திரு டாக்டர் ஏ சி சண்முகம் மற்றும் மாண்புமிகு பல்கலைக்கழக தலைவர் திரு ஏ சி அருண் அருண்குமார் அவர்களுக்கு இந்நேரத்தில் நாங்கள் நன்றியை உரித்தாக்குகிறோம்.